பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு ஐயா ஜீவானந்தம் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் மாண்புமிகு ஐயா தனபால் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற அருமை கழக தோழர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்ற இருக்கின்ற மாநில பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய அமைப்பாளர் மாண்புமிகு அன்பரசன் அவர்களே, கழகத்தினுடைய காப்பாளர் மாண்புமிகு ஐயா சடகோபன் அவர்களே, வேலூர் மாவட்ட தலைவர் மாண்புமிகு சிவகுமார் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற மாவட்டத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு பரமசிவம் அவர்களே, நம்முடைய பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த தெருமுனை கூட்டமானது மிக முக்கியமான நோக்கமாக தமிழ் மொழிக்கு ஒன்றிய அரசு ஒதுக்கி இருக்கின்ற இந்த பங்கு தொகையானது மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகின்ற போது மிகவும் குறைவான ஒரு தொகையாக இருக்கிறது என்பதற்காக ஒன்றிய அரசை கண்டித்து இந்த தெருமுனை பிரச்சாரமானது கழகத்தின் சார்பிலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பேசப்படாத, எழுதப்படாத ஒரு மொழியாக இருக்கின்ற சமஸ்கிருதத்திற்கு இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தமிழ் மொழிக்கோ மிக சொற்பமாக, இன்னும் சொல்ல வேண்டுமானால் பத்தில் ஒரு மடங்கு கூட இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒதுக்கி இருக்கின்றார்கள். இந்த ஒன்றிய அரசுடைய இந்த ஓர வஞ்சனையானது இந்த மொழியில் மட்டுமல்ல, மாநில அரசு எப்பொழுது நிதியை கேட்டாலும் தொடர்ந்து மறுத்து வருகிறார்கள். அதே போல நாம் கேட்கின்ற ஒரு தொகையாக ஒரு ஆயிரம் கோடி ஒதுக்கீடாக கேட்கிறோம் என்று சொன்னால் ஒரு நூறு கோடி ஒதுக்குகிறார்கள். இந்த ஓர வஞ்சனையானது ஏன் அவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கிற போது மாநில அரசுகள் எவ்வளவுதான் அழுத்தம் கொடுத்தாலும் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அதிக தொகையாகவும், அவை அல்லாமல் மாநில கட்சிகள் இருக்கின்ற இடங்களுக்கு மிக குறைந்த தொகையாகவும் ஒதுக்கி இருக்கிறார்கள். ஆகவே நம் மீது அவர்களுக்கு ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இது வந்து ஐயா காலத்திலிருந்தே நம் மொழியின் மீது அவர்கள் ஏற்படுத்துகின்ற ஆதிக்கம் என்பது அதிகமாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு நேற்றைக்கல்ல, இருமொழி கொள்கைதான் நமக்கு வரும், மும்மொழி கொள்கை தேவையில்லை என்கிற கருத்தை அறிஞர் அண்ணா காலத்திலிருந்தே மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார். இந்தியை திணிக்கின்ற போது கூட தமிழகத்திலே ஈடுபடுகிறார்கள். திராவிடர் கழகத்தை பொறுத்தவரையில் வன்முறையிலே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஏனென்றால் கத்தி என்று ரத்தம் என்று ஒரு இந்த மாபெரும் புரட்சியை தந்தை பெரியார் அவர்கள் நம் மண்ணிலே விதைத்திருக்கிறார்கள். இது பெரியார் மண் என்று நாங்கள் உரக்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்திய அளவிலே பார்ப்பனர்களை தவிர திராவிடர்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்காக ஒரு அரணாக, ஒரு காவலாளியாக இந்த திராவிடர் கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல மத சார்பின்மை என்று சொல்லிக்கொண்டு மதத்தை கையில் எடுத்துக்கொண்டு வடநாட்டிலே அவர்கள் செய்கின்ற அந்த வன்முறைகளுக்கு அளவே இல்லை. நீங்கள் நாள்தோறும் தொலைக்காட்சியிலே பார்ப்பீர்கள், சட்டம் என்பது இருக்கிறதா இல்லையா என்கின்ற அளவிற்கு தொடர்ந்து வன்முறைகள் தலையிட்டுக் கொண்டிருக்கின்றன. நீதிமன்றங்களும் அவர்களை பார்த்து சரியான ஒரு தீர்ப்பினை வழங்காமல் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வெளியிலே வருகின்ற போது அவர்களுக்காக வரவேற்பு அளித்து மிக கொண்டாட்டமாக செய்கின்ற நிலைமைகளை எல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பெண்களுக்கென்று ஒரு பாதுகாப்பு என்பது தென் மாநிலங்களை கடந்து நீங்கள் சென்றால் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இல்லை என்றே சொல்லலாம். பல்வேறு சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வட மாநிலங்களில் இந்த அளவிற்கு பாதுகாப்பு இல்லை என்றாலும் பாதுகாப்பு இருக்கின்ற தென் மாநிலங்களை பார்த்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று நாள்தோறும் ஆளுகின்ற அந்த ஒன்றிய அரசு, மதவாத அரசு மக்களுக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஆளுகின்ற மாநிலங்களில் சட்டம் இருக்கிறதா இல்லையா என்கின்ற அளவிற்கு சீர்கெட்டிருக்கும் போது இங்கே மிக சிறப்பாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசினை பார்த்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று சொல்லுகிறார்கள். மத்திய அரசானது எவ்வளவுதான் நிதி நெருக்கடியை தந்த போதிலும் நம்முடைய முதல்வர் அவர்கள் தன்னுடைய முயற்சியால் நம்முடைய தமிழகத்திலே ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவிகிதம் மாநிலம் வளர்ச்சியை நிரூபித்திருக்கிறார்கள். நிதிக்குழுவே இதனை மனம் திறந்து பாராட்டி இருக்கிறார்கள். இதனை பார்த்துதான் உலக அளவிலே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டிலே வருகை புரிந்து தொழிலினை தொடங்குவதற்கு முன்வருகிறார்கள் என்பதை நீங்கள் கடந்த காலத்தை பார்த்திருப்பீர்கள். அதே போல இப்பொழுது ஆட்சி செய்திருக்கின்ற ஒன்றிய அரசினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மாண்புமிகு மோடி அவர்கள் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் நெருங்கி இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தாற் போல பிரதமராக இருப்பதற்கு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் கடந்தால் இருக்க வேண்டிய அவசியமில்லை என்று சட்டம் கூறுகிறது. அதிலே கூட அவர்களுக்காகவே அந்த வயதினை தளர்த்தி அவரே பிரதமராக தொடர்வார்கள் என்று சட்டம் செய்தாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனென்றால் பதவி பட்டம் என்று வந்தால் அவர்கள் எந்த அளவிலும் இறங்கி வன்முறை செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு அரசாக இன்றைக்கு ஒன்றிய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தந்தை பெரியாருடைய தத்துவங்கள் இந்த நாட்டிலே மக்களுக்கு அமைதி புரட்சியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதே போல தொடர்ந்து இந்த பெரியார் மண்ணிலே இந்த ஆட்சி நிலை பெற வேண்டும். நாமெல்லாம் மத சார்பற்ற ஒரு அரசுக்கு ஆதரவளித்து எதிர்வரும் காலங்களிலே ஒரு நல்லாட்சியை நிலை பெற செய்ய வேண்டும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பினை தந்தமைக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.